சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். අපේ මිනිස්සු ඡන්දෙ ඉල්ලලා බලන්නකෝ. දැන් මේ විපක්ෂයෙන් ගිහිල්ලා එනකොට O level නැති මිනිහාගේ විපක්ෂයකට දාලා මේ O level නැති පුද්ගලයා විපක්ෂ නායකයා කියලා අපි කොහොමද පිළිගන්නේ?
මන්ත්‍රීතුමාගේ මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය ප්‍රකාශය මන්ත්‍රීතුමා
එයාගේ ඔෆිස් එක මට ගහනවා. இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் මේකෙන් ඇවිල්ලා මට කතා කරන්න බෑ. එහෙනම් ඔබතුමාලා කියන්න මට එන්න එපා කියලා මං ගෙදර ඉන්නම්. என் உயிர் இருக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை, நெஞ்சில் சூடு என்பது கூட தயாராக இருக்கிறேன்.
පාර්ලිමේන්තු ස්ථාවර නියෝග විසිහත දෙක යටතේ ප්‍රශ්න ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මහත් මැතිතුමා.
Uh, very good morning to the Honorable Speaker uh, and to the uh, co-members of the Parliament. Um, I would like to mostly speak in Tamil because my people from the north is looking at this uh, speech today. Um, I am bringing this uh, very important public issue to the Parliament. Uh, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எனப்படுவது uh, வடக்கு, அதாவது uh, அனுராதபுரம் தொடக்கம் uh, வடக்கு வரைக்கும் உள்ள uh, முழு மக்களுக்கான சேவையை வழங்கு வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும். அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது. அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கிடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாகாணத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும், அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று. ஆனால் அங்கே வந்த அந்த வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு
வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில், அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக கதைக்க முடியுமா என்று. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை மீறல்கள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது. ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவெனில், யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அவர் என்னுடைய என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திரட்டுமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று. அதற்கு பிறகு அத்துமீறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவான ஆளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார். அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில், என்னுடைய தனிப்பட்ட வழக்கு அல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிர் இருக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை, நெஞ்சில் சூடு என்பது கூட தயாராக இருக்கிறேன். மிகக்கூடிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி தலைவரும் உங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு, அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன. இதை நான் பாராளுமன்றத்துக்கு தர விரும்புகின்றேன்.
මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා
அது தவிர அவர்கள் கைகளால் வழங்கப்பட்ட
මන්ත්‍රීතුමා කරුණාකර කරුණාකර ඔබ ඉදිරිපත් කරලා තියෙන කොලේ තියෙන ඉදිරිපත් කරලා තියෙන ප්‍රශ්නේ පමණක් කතා කරන්න.
ඒක විතරයි කතා කරන්නේ මෙතුමා. එතකොට මේ මගේ අතේ දීලා තියෙන්නේ මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් පද. මේවා අපි ටේබල් කරන්න කැමති කරුණාකරලා මේක දැනගන්න. එතකොට මේ මේ පුද්ගලයා ඩොක්ටර් සත්‍යමූර්ති ඒ හොස්පිටල් එකේ ඔව්
ඔබ මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා කොලේ තිබෙන දේ පමණක් කතා කරන්න. ඔබ කොබ
ඒක විතරයි කතා කරන්නේ. ඒක ලිඛිත වලින් මම දීලා තියෙනවා කරු කතානායකතුමා. ලිඛිත වලින් දීලා තියෙනවා ඒක.
ඔව්, එතකොට මේ ඩොක්ටර් සත්‍යමූර්ති කලින් පොහොට්ටුව ආණ්ඩුවේ එයා කැබිනට් මිනිස්ට්‍රි එකකින් එයාට එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර්, එයා කන්සල්ටන්ට් කෙනෙකුත් නෙවෙයි. එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර් විදියට ඉන්න- ඉන්න කාලේ කැබිනට් එක ඇප්‍රූවල් එකක් දීලා එන් පෝස්ට් දීලා තියෙන්නේ. එතකොට එතනින් එන් පෝස්ට් එක දුන්නාම වෙන කාටවත් යන්න බෑ. මෙයාට ඇක්ටිං කන්සල්ටන්ට්. එතකොට දැන් මං කරුණාකරලා ඉල්ලනවා මේ වගේ පුද්ගලයෝ පොලිටිකලි ඉන්වෝල්ව් වෙලා මේ වගේ අපොයින්ට්මන්ට් දීපු පුද්ගලයෝ අයින් කරලා ඒ ඒ ඒ එතන ඉන්න ළමයිට සාධාරණයක් කරලා දෙන්න කියලා ඉල්ලනවා.
ගරු සභානායකතුමා, ගරු
කරුණාකරලා N P P ආණ්ඩුවකට අපේ ජනතාව ඡන්ද දුන්නේ අපි මේ වගේ ඒවල් අපි ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා. එතකොට මේ වගේ හොරු ආරක්ෂා කරලා මෙයා ගැන තියෙන කම්ප්ලේන්ට් ටිකක් බලන්න, මෙච්චර කම්ප්ලේන්ට්ස් ටිකක් තියෙන මෙයා ගාව. එතකොට මෙයා තාම තියාගෙන එයා කියනවා ද ඉන්න මේ අ, අ, මන්ත්‍රී කෙනෙක් කවුද ඇමති කෙනෙක් එයාගේ රයිට් හෑන්ඩ් කියලා. එතකොට D C C meeting එක ඇවිල්ලා කියනවා මම මේක එළිය නම් මාව මරනවා කියලා. එතකොට පාර්ලිමේන්තු මෙම්බර් කෙනෙකුට මට පාරේ යන්න බෑ, මට වාහනේ දීලා නෑ, මට ආරක්ෂාව මුකුත් දීලා නෑ. එතකොට මං කොහොමද හොරු අල්ලන්නේ? ඕග ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා කිව්වා. එතකොට ඒ ඒ වැඩ ටික මං කරන්නම්. කරුණාකරලා මේ කම්ප්ලේන්ට්ස් ටික මේ බාරගන්න මම පැහැදිලිම කෙටින් මං ඉල්ලලා තියෙනවා. ඒ වගේ පුද්ගලයෝ හොස්පිටල් එකකින් අයින් කරලා දාන්න කියලා. දෙවෙනි එකක් තමයි එයාගෙන ඉම්පාර්ෂියල් ඉන්ක්වයරි එකක් අ, ඉල්ලන්න කියලා, අ, යුදවන්න කියලා ඉල්ලනවා. තව එකයි අපි D C C meeting වලත් කතා කරා. ඒ D C C meeting වල කතා කරනකොට එතන තිබ්බ ප්‍රශ්න ඔක්කොම ටික මං ආයෙ ටේබල් කරනවා.
ගරු සභානායකතුමා, ගරු
ගරු කතානායකතුමනි, එතුමාට වෙලා තිබෙන අසාධාරණ විපක්ෂය සංවිධායක මණ්ඩලයෙන් වෙලා නොදී තිබෙන ප්‍රශ්නය අපි මෙතන වාර්තා කරලා තිබෙනවා. නමුත් එතුමා විසිහත දෙක යටතේ ඔබතුමාට ලබා දී තිබෙන ලිඛිත ලේඛනයෙන් සහ මුලින්ම පිටපණිමින් දැන් මෙතන වෙනම සංවාදයක් කරන්න. ඉතින් මේක පාර්ලිමේන්තුව ඉස්සරහට වල විරුද්ධයි. ඒ නිසා ඔබතුමාගෙන් බලාපොරොත්තු වෙනවා මේක හරියට එතුමාට උපදෙස් දීලා කරන්න.
ස්ථාවර නියෝග විසිඅට විසිහත අට යටතේ පෞද්ගලික පැහැදිලි කිරීම ගරු නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමා.
මේ ටික අවසන් කරුණාකරලා මම පාර්ටි ලීඩර් කෙනෙක්.
ඔබ අවසන් කරන්න.
මම විපක්ෂ නායකයාගේ කාමරේ එනකොට මට බහලා දෙනවා. මේකෙන් ඇවිල්ලා මට කතා කරන්න බෑ. එහෙනම් ඔබතුමාලා කියන්න මට එන්න එපා කියලා මං ගෙදර ඉන්නම්. එතකොට වැඩක් නෑනේ. ඔව්, එතකොට එතකොට අපේ මිනිස්සු ඡන්දෙ ඉල්ලලා බලන්නකෝ. දැන් මේ විපක්ෂයෙන් ගිහිල්ලා එනකොට O level නැති මිනිහාගේ විපක්ෂයකට දාලා මේ O level නැති පුද්ගලයා විපක්ෂ නායකයා කියලා අපි කොහොමද පිළිගන්නේ?
මන්ත්‍රීතුමාගේ මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය ප්‍රකාශය මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය අවසන් නම් ඉඳ ගන්න අසුන් ගන්න.
එයාගේ ඔෆිස් එක මට ගහනවා. එතකොට පාර්ලිමේන්තුවේ ඉන්නත් බෑ, ගෙදර යන්නත් බෑ. එහෙනම් අපි ගෙදරම යන්නම්.
මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය අවසන් නම් අසුන් ගන්න.
අපි හොරු අල්ලුවේ නෑ. ඕගොල්ලෝ අල්ලන්න ගියාම ඕගොල්ලෝ ඔක්කොම ටික අල්ලන්න ඕනේ. එතකොට අපේ ජනාධිපතිතුමා කරුණා කරලා මේගොල්ලෝට අපිට දුන්නානේ අපිට හරි හරි මං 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 අරන් දෙන්නම් ඕගොල්ලෝ අරපු ඔක්කොම වරදක්. ජෆ්නාවල මේ ඩොක්ටර් සේවානන්ද තියාගෙන ඕගොල්ලෝ මරපු එකක්, ඕගොල්ලෝ කරපු වැඩ ටිකක් අපේ මිනිමරුවා. ඒ ටික ඔක්කොම ගෙනත් දෙන්නම්.
ස්ථාවර නියෝග වලට පටහැනි සියලුම දේවල් හැන්සඩ් වාර්තාවෙන් ගරු සභානායකතුමා.
එතකොට ඕගොල්ලෝ උත්තර මොනවද දෙන්නේ කියලා බලමු. හරි, ඒ ටික ඔක්කොම මම මේ පාර්ලිමේන්තුවේ මම
ගරු කතානායකතුමනි,
கௌரவ சபாநாயகர் அவர்களே, அவருக்கு வைக்கப்பட்ட அநியாயம் தொடர்பாக எதிர்கட்சி முதற்கோலாசான அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்பதை முறையீடு செய்திருக்கின்றார். இருந்தாலும் கூட இருபத்தி ஏழு என்றின் கீழாக வழங்கப்படுகின்ற ஆவணத்துக்கு புறம்பாக சென்று முழுமையாக வேறொரு விவாதத்துக்கு இவருடைய பேச்சு இழுத்து செல்லப்படுகின்றது. ஆகவே இந்த நிலை கட்டளைக்கு முரணான விடயம். அது தொடர்பாக நீங்கள் சரியான ஒரு தீர்மானத்தை வழங்குங்கள். நிலையியல் கட்டளை இருபத்தி ஏழு ரெண்டின் கீழாக தனிப்பட்ட விவரணத்தை விளக்கத்தை வழங்குவதற்காக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. நீங்கள் அதை முடித்துக் கொள்ளுங்கள். எனக்கு இங்கு வந்து உரையாற்ற முடியாவிட்டால் நீங்கள் என்னை வர வேணாம்னு சொல்லுங்கள், நான் வீட்டே இருக்கின்றேன். எனக்கு எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்களித்துக் கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஓலவல் இல்லாதவரை ஒரு எதிர்கட்சி தலைவராக போட்டு அவருடைய காரியாலயம் செல்கின்ற போது எனக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆ, உங்களுடைய கூற்றுக்களை நீங்கள் நிறைவு செய்யுங்கள். திருடர்களை பிடிப்பதாக இருந்தால் நீங்கள் எல்லோரையும் பிடிக்க வேண்டும். நீங்கள் செய்த தவறுகளை நாங்கள் சுட்டி காண்பிக்கின்றேன். டக்ளஸ் தேவானந்த ஊடாக செய்த விடயங்கள், கொலை செய்த விடயங்கள், திருடிய விடயங்களை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாங்கள் உங்களிடம் கூற விரும்புகிறோம் கௌரவ சபாநாயகர்களை, இருபத்தி ஏழு இரண்டின் கீழாக இந்த பிரச்சினை கேள்வி சுகாதார அமைச்சுக்கு முற்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இருபத்தி ஏழு கீழ் ரெண்டாக இருக்கின்ற விடயத்தில்
ஒரு விடயம் சம்பந்தமான அவசர நிலைமை சம்பந்தமான முக்கிய பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகள் எதிர்கட்சி தலைவர் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவரின் அனுமதியுடன் பெறப்பட வேண்டும். இந்த வினாக்கள் உரிய அறிவித்தல் வழங்கப்படுதல் வேண்டும். அந்த அறிவித்த அமைச்சருக்கு உரிய உரிய அமைச்சருக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு அறிவித்தல் வழங்கப்படுதல் வேண்டும்.
ලැබිලා
இந்த சுகாதார அமைச்சருக்கு அது முன்கூட்டியே வந்திருக்கவில்லை. அப்படியானால் நாங்கள் இந்த செயலாளர் நாயகத்தின் கேட்க விரும்புகிறோம், எவ்வாறு இந்த ஆவணத்தை நீங்கள் பாரம் எடுத்தீர்கள்? உங்களுக்கு அதன் மூலமாக சுகாதார அமைச்சர் மூலம் சரியான பதிலை அளிக்க முடியாமல் இருக்கின்றது. முன்கூட்டி அறிவித்தல் நீங்கள் வழங்காமல் இருந்தபடினால் இன்றைய தினம் வாறு இடம்பெற முடியும். ஆனால் எதிர்காலத்தில் இன்றும் எங்களுக்கு அதில் பதில் பதிலளிக்க முடியாது. எதிர்காலத்தில் இவ்வாறு இடம்பெறக்கூடாது.
அதே போன்றுதான் கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் கிண்ணியாவிலே யாருடைய மேடையில் ஏறி இருந்தீர்கள் அல்லவா? ஒரு உங்களுடைய மேடையில் ஒருத்தர் ஏறி இருந்தார் அல்லவா? கிண்ணியாவில் ஒரு மேடையில் ஏறி இருந்தார், யார் அது?
நீங்கள் நீங்கள் எங்களுக்கு பேசுகிறீர்கள்.
மிக்க நன்றிகள். கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் உட்காருங்கள், ஆசனத்தில் அமருங்கள்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.